ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உழைப்பாளர் தினம். இந்த நல்ல நாளில் நான் நட்டிருக்க சில செடிகளை வந்து உங்கள்கிட்ட காட்டலான்னு இருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா, சில செடிகள் நம்மளுடைய கிளைமேட்டு அப்புறம் மண் வளம் இதை வச்சுட்டு வளரும், வளராமலும் போகும். அந்த டைப்பை தான் நான் காட்ட போகிறேன். இப்போ நான் காட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து கொய்யா, ஒட்டு கொய்யா தான். இது கிள்ளி குளத்தில் ஒரு 5-6 கன்று வாங்கினேன். ஆனால் எனக்கு கிடச்சது இந்த ஒரே ஒரு செடி தான். ஏன் அப்படின்னா இதில் வந்து தண்ணி வந்து ரொம்பவே தேவைப்படுது. கொஞ்சம் ஒரு நாள் நம்ம வந்து ஊற்றலை அந்த ஒட்டு வகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதெல்லாம் உடனே பட்டு போயிடும். அதே இது நாட்டு கொய்யான்னு வைங்க, ஒரு நாள் ஊற்றலை, தண்ணி ஊற்றலை அப்படின்னாலும் அது பாட்டுக்கு வளரும். இன்னொன்று வந்து இந்த மண் வந்து இறுகிற தன்மை இருந்தாலும் இது கொஞ்சம் வளர்ச்சி வந்து குறைஞ்சிருது. கீழே கொஞ்சம் மண் வந்து ரொம்ப டைட்டாக ஆரம்பிச்சிட்டுன்னு வைங்க, இந்த செடி வந்து அப்படியே மேலே தான் வேர் இருக்குமே தவிர கீழே போகாது. அதனாலேயும் இந்த செடி வளராமல் இருக்குது. அதே மாதிரி நான் இப்போ ஒரு செடியை வந்து காட்டுறேன் பாருங்கள். எங்கள் காம்பவுண்டு, எங்கள் முள்வெளியோட பக்கத்துலவே இருக்குது. ஆனால் அதுக்கூட பேர் என்னன்னு தெரில. நல்ல அந்த அம்மனுக்கு கைகால் அப்படியே அதை நீட்டிகிட்டு இருக்கிறத மாதிரி அந்த செடி இருக்கும். ஆனால் பேர் என்னன்னு தெரில. ஆனால் கொஞ்சம் மரம்தான், ரொம்ப நிழல் கிடைக்காது. அது கொஞ்சம் ஒரு மாதிரி இந்த புளிய இலை மாதிரி இருக்கும். புளிய இலை இல்லை, வேப்ப இலை மாதிரி இருக்கும். அந்த இலைகள் வெரைட்டி என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நீங்கள் இதை மாதிரி ஒரு மரம் பார்த்தீங்க, அந்த மரத்தோட பேர் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இன்னும் நிறைய செடி நட்டிருக்கேன், அதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நான் நிறுத்தலை. ஏதோ சொந்த செடிகளை விட பக்கத்து வீட்டு செடி ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அதை மாதிரி பக்கத்து வீட்டில் நல்ல முருங்கை மரம் அழகாக வளர்ந்துருந்துச்சு, அதையும் எடுத்தேன். ஆனால் இந்த வருஷம் அந்த மரத்தில் காய் இல்லை. ஏன்னா இலை ரொம்ப நிறைய போட ஆரம்பிச்சிட்டுன்னு வைங்க, காய்ப்பு குறைஞ்சிரும். முருங்கைக்கு ரொம்ப தண்ணி ஊற்றுனாலும் காய்ப்பு குறையும். அதனால் பார்த்திங்கன்னா இலை தான் நல்லா செழிப்பாக பச்சை பச்சைன்னு வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போ முருங்கைக்காய் சீசன், பட் இதில் வந்து ரொம்ப ஒன்றும் முருங்கைக்காய் போடலை. ஆனால் இலை ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதையும் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சேனலை Subscribe பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா Subscribe பண்ணிடுங்க. அப்படியே ஒரு like பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.